தமிழ் சினிமால எவ்வளவோ டைரக்டருங்க இருக்காங்க. அதாவது பெரிய டைரக்டர், சின்ன டைரக்டர், வெற்றி பட டைரக்டர், தோல்வி பட டைரக்டர் அப்படின்னு. இதுல யாருக்குமே கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் டைரக்டர் லிங்குசாமிக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு பேசிக்கிறார்கள். அப்படி என்ன அதிர்ஷ்டம்? பாவி பயலே அவரே ஹிட் குடுக்க முடியாம சோகத்துல உட்கார்ந்திருக்காரு. அஞ்சான் ரிலீஸ்க்கு அப்புறம் இப்பதான் மனசெல்லாம் தேறி வராரு. அவருக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா, அங்கதான் விஷயமே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எவ்வளவோ டைரக்டருங்க இருக்காங்க. பெரிய ஹிட் குடுப்பார்கள். அப்புறம் ஃப்ளாப் குடுப்பார்கள். அப்புறம் ஆளே ஃபீல்ட் அவுட் ஆகி போயிருவார்கள். சில சமயம் ஃப்ளாப்பே குடுக்காம படமே அவர தேடி போகாது. அது ஏன்னே தெரியாது. சில பேருக்கு அப்படிலாம் அமையும். சில பேர் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஹிட்ட குடுத்து, கம்பேக் குடுத்துட்டாரு பாத்தியா மனுஷன், சரக்கு இருக்குப்பா அவர்ட்ட அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. ஆனா லிங்குசாமி மட்டும் தான் எந்த படத்துல தோத்தாரோ, அதே படத்துல ஹிட் குடுத்துட்டார். அஞ்சான் மிகப்பெரிய தோல்வி. தோல்வியையும் தாண்டி அவர் அந்த காலகட்டத்துல குடுத்த இன்டர்வியூக்கள வச்சு பெரிய அளவுல ஒரு ட்ரோல் மெட்டீரியலாவே மாறி போயிட்டார். அதுக்கு காரணம் அவரு கூட. அவருன்னு சொல்ல முடியாது. இப்ப லிங்குசாமி, எஸ்.ஜே. சூர்யா இவர்கள்லாம் படம் பண்ண மாட்டார்களா அப்படின்னு ஏங்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு டைரக்டருங்க. அதுல லிங்குசாமிக்கெல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸ் கொத்து கொத்தா வருவார்கள். அதனால அவரோட கான்ஃபிடன்ட் லெவல் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. அந்த ஜாஸ்தியில அவர் இன்டர்வியூல ஒரு 2, 3 விஷயங்கள் பேசிட்டார். ட்ரெய்லரோட சக்சஸ் பீட் அப்படின்லாம் அந்த காலத்துல மொத மொத வச்சது இவர் மட்டும்தான். இப்ப படத்தோட சக்சஸ் பீட் 3 நாள்ல வைக்கிறீங்க. ஏப்பா 3வது ஷோக்கு வைக்கிறீங்க? ஏப்பா மொத ஷோ முடிச்சோனே வச்சுட்டாங்கப்பா தியேட்டர் வாசல்லே கேக்க கட் பண்ணி அப்படின்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அஞ்சான் ரிலீஸ் எத்தன வருஷத்துக்கு முன்னாடி? அப்பவே ட்ரெய்லர் சக்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட் குடுத்து வச்சாரு. அதுக்கு பளிச்ச தொப்பியும் கண்ணாடியும் போட்டு வந்துட்டாரு. தொப்பியும் கண்ணாடியும் போட்டு வரும்போதே எனக்கு தெரியுமே இந்த படம் தோத்து போயிரும்னு. அங்க புடிச்சு கடைசியில அவர் சொல்ல விஷயங்கள், கத்துக்கிட்ட மொத்த வித்தையை இறக்கியிருக்கேன் அதுவரையுமே புடிச்சு ஓட்ட ஆரம்பிச்சுட்டாருங்க. ஆனா அவரோட ஒரு நல்ல நேரம், ரீ ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இப்ப தமிழ் சினிமால கொடிகட்டி பறக்குது. இப்ப நேரடியா களமிறங்குற படத்த விட இந்த ரீ ரிலீஸ் வந்து நல்லாவே கல்லா கட்டுதுங்க. எப்ப இறக்குவீங்க? அந்த படம் ஓடுச்சு, அத இறக்குவோம். இந்த படம் ஓடுச்சே, இத இறக்குவோம் அப்படின்னு பெரிய அளவுல போய்க்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னணி அப்படிங்கிறது ஹீரோக்கள். அந்த ஹீரோவ மையமா வச்சு தான் ரீ ரிலீஸ். அவர்களோட பழைய வெற்றி படத்தை இப்ப பார்த்தா எப்படி இருக்கும்? அத ஒட்டுமொத்த டிவி சேனல்லயும் பார்க்கிறோமே. இதுக்கப்புறம் என்னத்த தியேட்டர்ல அப்படின்னு கேட்டா, இப்ப உள்ள ஆடியோ வீடியோவோட பார்த்தா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல? அப்படின்னு சொல்லி இறங்குனது ஒரு புது முயற்சி, மிகப்பெரிய வரவேற்புக்கு போயிருச்சு. அந்த இடத்த இவர் பயன்படுத்தினாரு. அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ் சினிமால வந்தது பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா திடீர்னு வந்த ஒரு விஷயம் தான் இது. எப்படி வியாபார ரீதியா சேட்டலைட்டு, ஓவர்சீ அப்படின்னு வந்த ஆரம்பிச்சுச்சோ, அதே மாதிரி ரீ ரிலீஸும் ஒரு கான்செப்டா வந்துருச்சு. இனி இது தொடரத்தான் போகுது. இந்த இடத்த பயன்படுத்தி என்னதான் இதுல பிரச்சனை, அதை சரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எடிட்டிங்ல உட்கார்ந்து சரி பண்ணி படம் பார்த்துட்டு பாராட்டாத ஆட்களே கிடையாது.
திட்டுற ஆட்களும் இருக்கார்கள். அட பாவி மனுஷா! இந்த எடிட்டிங்க அப்பவே பண்ணியிருக்கலாம்ல. கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் கொட்டுனேன் அப்படின்னு சொன்ன. ஆனா எடிட்டிங்ல விட்டுட்டியேப்பா! பேசாம அதையும் பண்ணியிருந்தா அன்னைக்கே ஓடியிருக்கும் அப்படின்னு பெரிய அளவுல செல்லமா திட்டுற ஆட்களும் ஜாஸ்தியா தான் இருக்கார்கள். காரணம் படம் அப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா இந்த ஹீரோவ காணாமே அப்படின்னு தேடுறார்கள். ஹீரோ பெருசா இத பத்தி ஒண்ணும் பேச மாட்டேங்கிறாரே அப்படின்னு தேடுறார்கள். அது ஏன்னு சூர்யாவுக்கு தான் தெரியும். ஆனா லிங்குசாமிய பொறுத்தவரை ஹேப்பி. அப்பா! பழி பாவங்கள் பூரா நம்மள விட்டு போச்சு. இந்த தொல்ல பெருந்தொல்லையா போயிருச்சே. எது அஞ்சானோட ஃப்ளாப் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுலருந்து அவர் இன்னமும் எந்திரிக்கல. அதுக்கடுத்து இப்போ ஒரு படம் எடுத்தாலும் அதுவும் கை குடுக்கல மனுஷனுக்கு பாவத்த. ட்ரெய்லருக்கே சக்சஸ் வச்சவர் எப்ப? அந்த காலத்திலே. இத விடுவாரா? இங்கேயும் பிச்சுட்டாரு. ஆனா ரொம்ப எதார்த்தமா, இப்பதான் தோல்வி முகத்துல இருக்கிறனால ரொம்ப எதார்த்தமா அவருக்கு ஹர்ட் பண்ண பல விஷயங்கள தூக்கி போட, இதுல அந்த காலத்துல பெரிய அளவு ட்ரோல். இதுல தெரிஞ்ச மூஞ்சியே ட்ரோல். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஆர்ஜே பாலாஜி பண்ண சம்பவம். காமெடி ட்ராக்குக்குள்ள அஞ்சான் பட டிக்கெட் இருக்கு அப்படிங்கிற மாரி காமெடி ட்ராக்குள்ளேயே கொண்டு வந்துட்டார். படத்தோட காமெடி ட்ராக்ல அவர் பாட்டு எஃப்எம்ல உட்கார்ந்து பேசுற ஆள் தானே. எஃப்எம்ல என்ன பேசுவார்கள்? அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்த பேசுவார்கள். காமெடி நடிகர்கள் நாட்டுல நடக்கக்கூடிய முக்கியமான விஷயத்த உருவி அத காமெடி பேட்டர்னா மாத்துவார்கள். இவரு எஃப்எம்ல உட்கார்ந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துன ஆளு அப்படிங்கிறனால, அஞ்சான் படத்தோட டிக்கெட் இருக்கு அப்படின்னு காமெடியா சொல்ல, அது எவ்வளவோ ஹர்ட் ஆயிருக்கும். இந்த வெற்றியில அதே 5 டிக்கெட் இருக்கு வந்து வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சுட்டாரு லிங்குசாமி. லிங்குசாமி இத்தன வருஷம் கழிச்சு பழி தீர்த்துட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சினிமாக்குள்ளேயே இருந்துட்டு சினிமாவை கிண்டல் அடிக்கக்கூடிய தகுதி ஆர்ஜே பாலாஜிக்கு இல்லைன்னு எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, கவுண்டமணி அவர்கள் பெரும்பாலும் இந்த மாரி விஷயத்த ரொம்ப அழகா செய்வார். விவேக் அவர்கள் அத தொடர்ந்து ரொம்ப அழகா செய்வார். உதாரணத்துக்கு, ஏலே இந்த சினிமாக்காரங்க தான் பொறந்த நாள் கொண்டாடுவாய்ங்க. ஆனா வயசும் ஏறாது. அதே வயசு 10 வருஷமா பொறந்த நாள்னு கொண்டாடுவாய்ங்க. என்னமோ இவனுங்க மட்டும் தான் வாழ பொறந்த மாரி அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார். விவேக் அதே மாரி நடிகைகள வச்சு நெறைய காமெடி பண்ணுவார். சினிமாவ வச்சு காமெடி பண்ணுவார். அதெல்லாம் அவங்களுக்கு சூட் ஆச்சு. யார் மனசையும் ஹர்ட் பண்ணல. ஆனா இவர் பண்றது ஹர்ட் பண்ணுது. அதனால இனிமேவாச்சும் புரிஞ்சுகிட்டு விலகிக்கணும். இல்ல இந்த பழி பாவங்கள்லாம் சேர்ந்து கருப்பு படத்த ஓட விடாது பாத்துக்க அப்படின்னு சொல்லி சாபமும் விடுறார்கள். இது ஆர்ஜே பாலாஜிக்கு தேவையான அவர் தான் யோசிச்சுக்கணும்.